வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து மாதம் பனிரெண்டு நாள் மூன்று புதன்கிழமை செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் திரு இளையராஜா அவர்களின் தந்தையார் எஸ். சீதாராமன் அவர்கள் செப்டம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை பிற்பகல் இரண்டு மணிக்கு உடல் நலக்குறைவால் இயற்கை எய்தினார். அன்னாருடைய ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தித்து இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. சென்னை எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தில் சட்ட மாணவர்களுடன் பேராசிரியர் பழனித்துரை. சென்னை மதுரவாயலில் உள்ள டாக்டர் எம்ஜிஆர் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவன பல்கலைக்கழக கூட்ட அரங்கில் செப்டம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று பேராசிரியர் பழனித்துரை அவர்கள் அரசமைப்பு சாசன முகப்புரை மற்றும் மக்கள் அரசியல் பற்றி உரையாற்றினார்.
அரசியல் என்பது அரசியல் கட்சி செய்வதில்லை, மறந்து விடாதீர்கள். மக்கள் செய்வதுதான் அரசியல், மக்களுக்கானதுதான் அரசியல், மேம்பாடை பேசுவதுதான் அரசியல். இன்னைக்கு எது பேசப்படுகிறது என்று சொன்னால் கூட்டணி பேசப்படுகிறது, அரசியல் பேசப்படுகிறது, தேர்தல் பேசப்படுகிறது. மக்களுடைய அன்றாட பிரச்சனைகள் வாதத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறதா என்று சொன்னால் கிடையாது. அதனால மையப்படுத்தணும், எங்க வேணாலும் அதை மையப்படுத்தணும், அதை சொல்லணும். இங்கே
எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தின் சட்டத்துறை தலைவர் டாக்டர் கோமதி சங்கரி, அமைப்பு செயலாளர்கள் doctor A J Kandasamy, doctor James ஆகியோர் உடனிருந்தனர். இதில் சுமார் இருநூறு மாணவ மாணவிகள் இடம்பெற்றனர். பேராசிரியர் பழனித்துரை அவர்களின் எழுச்சிமிக்க உரைக்கு பிறகு கேள்வி பதில் இடம்பெற்றது. அதில் சுதந்திரம் அடைந்து இத்தனை காலமாகியும் இந்த அரசமைப்பு சாசனம் ஏன் மக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை, இதை ஏன் பாடத்திட்டத்தில் இணைக்க கூடாது, ஏன் சமத்துவம் சமநீதி அனைவருக்கும் கிடைக்கவில்லை என்ற கேள்விகளுடன் மக்களை எப்படி ஒருங்கிணைப்பது என்ற கேள்விகளை முன்வைத்தனர்.
எல்லாத்தையும் திணிக்கிறாங்க. பட் ஓல்டு ஜெனரேஷன்ல என்ன லேகிங்கா இருந்துச்சு, அவங்க என்ன ப்ரொவோக்கிங் மெஷர்ஸ் எடுத்தாங்க, இந்த கான்ஸ்டிடியூஷனை வந்து அந்த ரைட்ஸ் மேல எவ்வளோ விஜிலண்டா இருக்கணும் அப்படின்னு மக்கள் மக்கள் மத்தியில வந்து எவ்வளோ விழிப்புணர்வோட இருந்தாங்க. பட் இப்போ நாங்க அதுல இருந்து எப்படி டிஃப்ரெண்டா இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தி அந்த பணியை செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
இன்றைக்கு தமிழகத்துல மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட மேம்பாட்டு திட்டங்கள் இருக்கிறது. ஒரு ஒரு தலித் பையனுக்கு பதினாலு விதமான ஸ்காலர்ஷிப் இருக்கு, அந்த பையனுக்கே தெரியாது. இது யார் சொல்லுவது?
அதை யார் கொண்டு போய் சேர்ப்பது? அப்ப நமக்கு என்ன தெரியவில்லை என்றால், ஏதோ படிக்கிறோம். என்ன படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா சான்றிதழ் வாங்குறதுக்கு படிக்கிறோம். கல்வி என்பது வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்க வேண்டும்.
நல்லூர் வட்டம் திரு பாலு ஐயா மக்களை எப்படி ஒருங்கிணைப்பது என்ற கேள்விக்கு பதிலாக லட்சிய சமுதாய கட்டமைப்பை விளக்கி இதில் ஆர்வமுள்ள ஐம்பது நபர்களுக்கு இரண்டு நாள் மக்களை ஒருங்கிணைக்கும் தலைமைத்துவ பயிற்சி அளிக்கவிருப்பதாக கூறினார். நிகழ்ச்சியில் நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், வாழ்வியல் கள பொறுப்பாளர் திரு கோவர்தன் மற்றும் கல்வியாளர் துறை பொறுப்பாளரும் சென்னை பல்கலைக்கழக உதவி பேராசிரியருமான திரு வெங்கடேஷ் அவர்களும் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் அரை மணி நேர சந்திப்பில் நாட்டின் முக்கிய பிரச்சினைகள் ஆழமாக அலசப்பட்டது. நல்லூர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் நாள்தோறும் தமிழகம் நெடுகிலும் மக்களை சந்தித்து ஒரு லட்சிய சமுதாயத்தை அழகாக கட்டமைத்து வருகிறார்கள். செப்டம்பர் பதினான்கு அன்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் மயிலாடுதுறை மாவட்டம் கூரை நாடு சென்றார். உடன் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், ஸ்ரீ கணேஷ், விஷ்ணுகுமார் ஆகியோர் பயணத்தில் இடம்பெற்றனர். அங்கு கூரை நாடு என்ற ஊரில் கிரீன் டெசர்ட்டில் ஒரு சந்திப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஒன்பது நபர்கள் கலந்து கொண்டு முப்பது நிமிடங்களே நடைபெற்ற இந்த சிறப்பான சந்திப்பில் கங்காதரன் என்பவர் நாட்டின் சாலை போக்குவரத்து துறையில் சிறந்த மேம்பாடும் மக்களிடையே சரியான விழிப்புணர்வும் ஏற்பட வேண்டும் என்று உணர்வு பூர்வமாக குறிப்பிட்டார். அடுத்ததாக திருவள்ளுவன் என்பவர் பலர் அன்றாட சாப்பாட்டிற்கே வழியில்லாமல் இருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியது என்றார். மூன்றாம் அவர் ஞானாதிக்கம், அரசு நிறைய மக்களுக்கான திட்டங்களை தீட்டி வருகிறது, ஆனால் அது மக்களை போய் சேர்வதில் நிறைய சவால்கள் இருக்கிறது என்றார். இவர்கள் அனைவரும் தங்களது நீண்ட நாள் ஆதங்கத்தை வெளிப்படுத்த இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்பதோடு நூறு துறைகளில் அந்தந்த துறையில் அவர்கள் தொடர்ந்து இணைந்து செயல்பட பொறுப்பேற்றது இந்த சந்திப்பு எவ்வளவு வலுவானதாக உள்ளது என்பதை உணர்த்துவதாக திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
சென்னையில் இல்லம் தேடி உள்ளம் நாடி நாகராஜன் மற்றும் கோவர்த்தன். செப்டம்பர் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து மூன்று தினங்கள் சென்னையில் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன், வாழ்வியல் கள பொறுப்பாளர் கோவர்த்தன் இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணம் மேற்கொண்டனர். சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள நூற்றி ஐம்பது நபர்கள் பணிபுரியும் விஜே நெட்வொர்க்கிங் என்ற நிறுவனத்தின் எம்டி திரு ஜெயக்குமார் மற்றும் திரு தினேஷ் ஆகியோரை சந்தித்ததில் நல்லூர் வட்டத்தின் அறிவின் அருவி, ஒரு நிமிட அமைதி போன்ற செயல்பாடுகளை கேட்டறிந்து அதில் தாம் கலந்து கொள்வதோடு தமது நிறுவனத்திலும் அதனை செயல்படுத்த ஆர்வத்தோடு உள்ளார்.
அடுத்து விருகம்பாக்கத்தில் ஜெயகோபால் கரோடியா மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் எஸ் எம் சி தலைவராக செயல்படும் திருமதி ஜுனைதா அவர்களை சந்தித்தனர். ஜுனைதா கலாம் ஆண்டு ஆறு புத்தாண்டு விழாவில் கலந்து கொள்ள முடிவு செய்துள்ளார். செப்டம்பர் பதினான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கோவர்த்தன் மற்றும் நாகராஜன் அவர்களுடன் கிராமகல மாநில பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் ஆகியோர் சென்னை மாவட்ட இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி லோகேஸ்வரி அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்து அடுத்த கட்ட செயல்பாடுகள் பற்றி கலந்தாலோசித்தனர். அதனைத் தொடர்ந்து பூந்தமல்லியில் உள்ள என்டிடி குளோபல் நெட்வொர்க் நிறுவனத்தில் பணிபுரியும் திரு பாலகுமார் அவர்களை சந்தித்த போது, நான் தினசரி உபயோகப்படுத்தும் ரசாயன கழிவுகளால் ஏற்படும் தீமைகளை தவிர்த்து நான் உயிர் சூழலுக்கு ஏற்ப இயற்கையான முறைகளை பயன்படுத்தி வருகிறேன் என்று தெரிவித்தார். அடுத்து திருவேற்காட்டில் திருமதி பிரசன்னலட்சுமி அவர்களின் இரு மகன்களிடம் நல்லூர் வட்டம் அறிமுகம் செய்யப்பட்டது. அடுத்து நல்லூர் வட்டத்தின் சாதனை மாணவி ஈஷா அவர்களின் இல்லத்தில் அவரது தந்தை வேலவன் அவர்களுடன் சந்திப்பு. அடுத்ததாக அம்பத்தூர் அடையார் ஆனந்தபவன் லலித்குமார் அவர்களுடன் சந்தித்த போது அவரும் அவரது நண்பர்கள் ஏழு பேரும் இணைந்து ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இரத்த தானம் கிடைக்க ஏற்பாடு செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐயப்பாக்கம் குடிசை மாற்று வாரியத்தில் முருகன் அவர்களை சந்தித்தனர். அவர் பீனிக்ஸ் பறவை என்னும் தொண்டு நிறுவனத்தின் பெயரில் அப்பகுதியில் உள்ள நூற்றி ஐந்து ஏழை மாணவர்களுக்கு மாலை நேர பாடசாலை நடத்தி வருகிறார். செப்டம்பர் பதினைந்து திங்கட்கிழமை அன்று வியாசர்பாடியில் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் ஆர்வம் அறக்கட்டளையின் சண்முகம் அவர்களை சந்தித்தனர். ஆர்வம் அறக்கட்டளை பெண்களுக்கான தொழில் முனைவோர் திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அது மட்டுமின்றி மாணவர்களுக்காக கலைகளையும் கற்பித்து வருகிறது. இந்த மூன்று நாள் பயணம் சென்னை நல்லூர் வட்டத்தின் கட்டமைப்பை வலுப்படுத்த பெரிதும் உதவியாய் இருந்ததாக நல்லூர் வட்டம் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி ஹரிஷ்வேதா.
தமிழகத்தை பாரம்பரிய விவசாய மாநிலமாக்க நாட்ராயன் உறுதி. தஞ்சையில் நூற்றி ஐம்பது விவசாயிகளுடன் சந்திப்பு. செப்டம்பர் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தஞ்சாவூரில் வேளாண்மைத்துறை ஏற்பாடு செய்திருந்த கூட்டத்தில் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் அவர்கள் கலந்து கொண்டு தமது சொந்த அனுபவத்தில் பாரம்பரிய விவசாயத்தை லாபகரமானதாக செய்ய முடியும் என்று நூற்றி ஐம்பது இயற்கை விவசாயிகள் கலந்து கொண்ட நிகழ்வில் விளக்கமாக பேசினார். மேலும் நல்லூர் வட்டத்தின் நூறு துறைகள் ஒன்பது களங்கள் குறித்தும் பாரம்பரிய விவசாயத்தின் வார கூடுதல் குறித்தும் அவர்களிடையே பதிவு செய்தார். இறுதியாக விவசாயிகள் தங்கள் சந்தேகங்களை கேள்வி பதில் வாயிலாக கேட்டு தெளிந்தனர். மூன்று ஊர்களில் இயற்கை விவசாயத்திற்கான பயிற்சி முகாம் நடத்துவதற்காக விவசாயிகளிடமிருந்து கோரிக்கை வந்துள்ளது. நிகழ்வு முடிந்தவுடன் ஆர்வமுள்ள எட்டு விவசாயிகளை கண்டறிந்து மாநில குழு அமைக்கப்பட்டது. அடுத்து ஐம்பது விவசாயிகள் கொண்ட முகாமை நடத்துவது எனவும் ஆலோசிக்கப்பட்டது.
திரு அரு சீர் தங்கராசு அவர்கள் ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டார். உலக சமாதானம் மாவட்ட பொறுப்பாளர் மன்னன் உமாசங்கர் அவர்களும் இதில் கலந்து கொண்டார் என தஞ்சை மாவட்ட பொறுப்பாளர் சிவசண்முகம் தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
காணொளி தொகுப்பு தனசேகரன் மற்றும் பாலமுரளி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.